அவருடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்து நம்பிக்கை அற்று போயிற்று என்று கண்டு பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியில் உள்ள அதிகாரிகளிடத்தில் இழுத்து கொண்டு போனார்கள். இப்போ அவருடைய எஜமான்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இவன் வந்து இந்த ஆவியை வந்து துரத்தி விட்டுட்டான், இப்போ இனிமே அவங்களால வந்து சம்பாதிக்கிறதுக்கு எந்த ஒரு வழியும் இல்ல, இந்த பெண்ணை வச்சுதான் அவங்க வந்து சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க இவ்வளவு நேரம் குறி சொல்லி அதுல வர காசுனால அவங்க வந்து சம்பாதிச்சு சாப்பிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த பெண்ணின் உள்ள அந்த ஆவி வந்து போயிடுச்சு, பவுல் வந்து அதை துரட்டி துரத்தி விட்டதுனால இப்போ அவர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்க சாப்பிடறதுக்கு இருந்த அந்த சோர்ஸ் கிடையாது, லைக் சம்பாதிக்கிறதுக்கு. அதனால அந்த பெண் எஜமான்களுக்கு வந்து ரொம்ப கோவமாயிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியில் உள்ள அதிகாரிகள் இடத்துல வந்து இழுத்து கொண்டுட்டு போறாங்க. பவுல் கூட எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியல, ஆனா ஸ்டார்டிங்ல நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கு. ஆனா பிடிச்சிட்டு போகும்போது பவுலையும் சீலாவையும் மட்டும் தான் என்ன பண்றாரு, அந்த எஜமான்கள் பிடிச்சு கொண்டு போய் சந்தை வெளியில இருக்கிற அதிகாரிகள் இடத்துல வந்து கொடுக்குறாங்க. அவர்களை அதிகாரிகளிடத்தில் ஒப்புவித்து, யூதர்களாகிய இந்த மனுஷர் நம்முடைய பட்டணத்தில் கலகம் பண்ணி ரோமராகிய நாம் ஏற்றுக்கொள்ளவும் அனுசரிக்கவும் தகாத முறைமைகளை போதிக்கிறார்கள் என்றார்கள். அங்க சந்தையில் இருக்க அதிகாரிகளிடத்துல கொண்டு போய் அவர்களை விட்ட பிறகு என்ன சொல்றாங்க, இவங்க வந்து யூதர்கள், இந்த மனுஷர்கள் வந்து யூதர்கள், இவர்கள் வந்து ரோமர்களாகிய நம்ம வந்து கடைபிடிக்க கூடாத, ஏற்றுக்கொள்ளக்கூடாத, அனுசரிக்கவும் தகாத முறைமைகளை நமக்கு போதிக்கிறார்கள். அதாவது நம்ம பண்ணக்கூடாத விஷயத்தெல்லாம் இவங்க நமக்கு வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் மேல ஒரு பழி சுமத்தி அங்க போயிட்டு அதிகாரிகள் இடத்துல ஒப்பு கொடுத்துறாங்க. உடனே அந்த அதிகாரிகளும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க ஜனங்கள் இருப்பாங்க, சந்தை வெளிகள்ல ஜனங்கள் இருப்பாங்க, ஜனங்கள் எல்லாம் உடனே கூட்டம் கூடிடுறாங்க. அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்து பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரருக்கு கட்டளையிட்டார்கள். அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி அவர்களை அடிச்சு அவர்களுடைய வஸ்திரங்களை எல்லாம் கிழித்து போடும்படி சொல்றாங்க. உடனே ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்கள் என்ன பண்றாங்க, அநேக அடி அடித்து, அதிகாரிகளும் அடிச்சிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன், அநேக அடி அடித்து அவர்களை வந்து சிறைச்சாலையில போடும்படி சொல்றாங்க. இப்ப அவங்களை எல்லாரும் வந்து கையில அடிச்சிருக்க மாட்டாங்க. ரோமர்கள்னாலே அவர்கள் வந்து வாரினாலையும் சாட்டையினாலையும் இந்த மாதிரி ராடு அந்த மாதிரி ஒரு இதுவை யூஸ் பண்ணி தான் அவங்க வந்து அடிப்பாங்க. அது அடிக்கிறதுக்குன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல, அதை யூஸ் பண்ணி தான் அடிப்பாங்க. அப்ப அவங்க வந்து நல்ல நிறைய அடி அடிச்சு அவங்களோட வஸ்திரங்களை கிழியும்படியாக அப்ப அவங்களுக்கு வந்து நிறைய காயங்கள் ஏற்பட்டிருக்கும், ரத்தம் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து வந்திருக்கும். அப்படி அவங்க அந்த அளவுக்கு அவ்வளவு கொடூரமா அடிச்சு என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, ஜெயில போட்டு அந்த ஜெயில் காவலாளர்களுக்கு என்ன சொல்றாங்க, பத்திரமா காக்கும்படியா இவங்க ரெண்டு பேரையும் அது சிறையில இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளை எடுக்கிறாங்க. இப்போ இங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா பவுலும் சீலாவும் எந்த விதமான தவறுமே அவங்க வந்து செய்யல. இன்ஃபேக்ட் கர்த்தர் சொன்னதுதான் அவங்க வந்து செய்யறாங்க. கர்த்தர் என்ன சொன்னாரு, உலகெங்கிலும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பவுலும் அவரோட இருந்தவர்களும் கர்த்தர் சொன்னதான் செஞ்சுட்டு இருக்காங்க. கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க அவங்க எந்த விதமான தப்புமே அவங்க பண்ணல. ஆனாலுமே இவங்களை வந்து அவ்வளவு அடி அடிச்சு இவங்க வந்து சிறைச்சாலையில போடும்படி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. ஏன் இந்த மாதிரி ஏற்படுது? கர்த்தர் ஏன் வந்து இவர்களை வந்து காப்பாற்றல? இது உலகத்தார்லாம் சொல்லுவாங்க, எப்பவுமே நல்லவங்களுக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளவு கெட்டது நடக்குதுன்னே தெரியல, நல்லவங்களுக்கு எதுக்கு வந்து எப்பவுமே கெட்டது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினைச்சிருக்கிறீங்களா? இப்போ நம்ம அதுக்கு வேதம் என்ன சொல்லுதுன்னு பாக்கலாமா?
ரோமர் மூணு பத்து. அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. என்ன சொல்லுது ரோமர் மூணு பத்துல இருந்து பன்னெண்டு? ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது, எல்லாருமே வழி தப்பி ஏகமாய் கர்த்தருக்கு முன்பாக கெட்டு போனவர்களா தான் இருக்கிறார்கள். கர்த்தர் ஒருவரை தவிர இந்த உலகத்துல நீதிமான் ஒருவனும் கிடையாது, நல்லவர்கள் என்று ஒருவனும் கிடையாது. அப்ப பார்த்தா நம்ம யாருமே வந்து நல்லவர்களே கிடையாது. அப்ப நம்ம என்ன சொல்லக்கூடாது, நம்ம இவ்வளவு நல்லவங்களா இருக்கிறோமே, நமக்கே இவ்வளவு கெட்டது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா கர்த்தரை பொறுத்த வரையிலும் ஒருவருமே வந்து நல்லவர் கிடையாது. அப்படி பார்த்தா நம்ம நல்லவர்களும் கிடையாது, நமக்கு இதெல்லாம் உரியது, இந்த பனிஷ்மெண்ட் இந்த அடி எல்லாமே நமக்கு வந்து உரியது, நல்லவர்கள் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை குறித்து நம்ம வந்து ஒரு பெருமை வைத்துக் கொள்ளவே கூடாது. ஏன்னா வேதத்தை பொறுத்தவரையிலும் எல்லா மனுஷனும் பாவம் பண்ணி எல்லாருமே வந்து ஏகமாய் கெட்டு போயிருக்காங்க கர்த்தருக்கு முன்னாடி. நமக்கு உரியதான ஒரு தண்டனை தான். அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவல் அறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழு மரத்தில் மாட்டி வைத்தான். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். இங்க பவுலும் சீலாவையும் வந்து இவங்க வந்து பத்திரமா காக்கும்படி சொன்னதுனால அந்த சிறைச்சாலைக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா, அவங்க வந்து உட்காவல் அறையில அடைத்து அவங்க கால்களை வந்து தொழு மரத்தினால மாட்டி வைக்கிறான். தொழு மரம் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் அப்படி உட்காந்துப்பாங்க, அவங்க எங்கேயும் நகர முடியாத அளவுக்கு அவங்களுடைய கால் மரத்துல வந்து கட்டி வச்சிருவாங்க. அது உள்ள வந்து அவங்களால மூவ் பண்ண முடியாது. அவங்க அந்த மாதிரி கைகள்லயும் சங்கிலி போட்டு கால்கள்லயும் தொழு மரத்தினால மாட்டி அவங்களால நகரவே முடியாத அளவுக்கு அவங்கள ஒரு பலவீனப்படுத்தி அவங்க வந்து ஒரு சிறைச்சாலையில போட்டுறாங்க. இப்ப நடுராத்திரி என்ன பண்றாங்க அப்படின்னா, பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை வந்து துதித்து பாடுறாங்க. இவர்களால வந்து இந்த ஒரு காரியத்தை செய்ய முடியுது. இதுவே நம்ம அந்த இடத்துல இருந்தா நம்ம என்ன பண்ணிருப்போம்? கர்த்தாவே, உம்முடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்கு தானே நான் இங்க வந்தேன், நீங்க சொல்லி தானே நான் வந்தேன், நீங்க சொன்ன வேலையை தானே நான் செய்யறேன், எனக்கு ஏன் இவ்வளவு கெடுதி நடக்குது, நீங்க அமைதியா இருக்கிறீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு கர்த்தர் மேல கோபம் வந்து நம்மளுடைய ஜெபம் அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். எங்கதான் இருக்கிறீங்க, எப்படிதான் காப்பாத்துவீங்க, நீங்க சொன்னதானே நாங்க செஞ்சோம், எங்களுக்கு ஏன் இந்த மாதிரி அடிச்சு எங்களை இந்த மாதிரி ஜெயில போட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போனா இந்த அதிகாரம் ஸ்டார்டிங்ல ஆறாம் வசனத்துல இருந்து அப்போஸ்தலர் பதினாறு ஆறுல இருந்து பத்து பாத்தீங்க அப்படின்னா, அவர்கள் பிரிக்கியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு மேசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். அப்பொழுது அவர்கள் மீசியா பக்கமாய் போய் துரோவாவுக்கு வந்தார்கள். அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தங்களை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைக்கிறார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணி. இப்ப பார்த்தோம் அப்படின்னாக்கா பவுலுஸ் அவருடைய கூட இருந்தவர்களும் எங்கேயும் வேற ஒரு இடத்துலதான் அவர்கள் வந்து பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க இருந்து ஆசியா பக்கமா போலாம் அப்படின்னு பார்த்தா ஆவியானவர் அங்கேயும் போக விடலை இவங்களை. சரி, அங்க இருந்து மீசியா மீசியா பக்கமா வந்து இந்த பக்கம் போலாம் எங்கேயாவது அப்படின்னு பார்த்தா அங்களும் அங்கேயும் வந்து ஆவியானவர் வந்து அவங்க வந்து போய் பிரசங்கம் பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒரு தடை கொடுத்துடுறாரு. திடீர்னு நடுராத்திரியில வந்து பவுலுக்கு வந்து ஒரு தரிசனம் வருது. என்ன அப்படின்னா, மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து இந்த மாதிரி மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்ற மாதிரி பவுலுக்கு ஒரு தரிசனம் வந்த பிறகு பவுல் வந்து என்ன சொல்றாரு, கர்த்தர் தான் என்ன வந்து அங்க போக சொல்றாரு, அங்க இருக்கிற மக்களுக்கு நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியரா கர்த்தரே இந்த தரிசனத்தை கொடுத்து பவுலை இங்க கூட்டிட்டு வந்த மாதிரி தான் இருக்குது. அப்ப பவுலுக்கு வந்து இங்க என்ன ஒரு இது மைண்ட் செட் இருந்திருக்கணும் அப்படின்னாக்கா, நீங்க தான் வேணும்ட்டு என்னை இங்க கூட்டிட்டு வந்தீங்க, நான் அங்க எங்கேயோ பிரசங்கம் பண்ணலாம்னு சொல்லிட்டு போனேன், அங்கெல்லாம் போவாத இங்கதான் போகணும்னு சொல்லிட்டு என்னை வலுக்கட்டாயமா வாலண்டியரா கூட்டிட்டு வந்து என்ன நீங்க ஜெயில போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் பவுலுடைய மைண்ட் செட் இருந்திருக்கணும் ஆக்சுவலி. ஆனா பவுலுக்கு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டே இல்ல. இப்ப நமக்கு ஒரு தரிசனத்தை கர்த்தர் கொடுத்து நீங்க போய் பிரசங்கம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்க போன பிறகு அங்க நமக்கு எல்லாமே ஒரு கெடுதலா நடக்குது, நம்மள தூக்கி ஜெயில போடுறாங்க, நம்மள அடிக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன அடுத்து தோணும்? வாலண்டியரா கர்த்தர் தான் என்ன இங்க வந்து மாட்டி விட்டாரு, நான் இங்க வந்தா என்ன சிறைச்சாலையில போடுவாங்க, என்ன அடிப்பாங்கன்னு தெரிஞ்சுமே என்ன இந்த பக்கம் இங்க வர வச்சிருக்காரு, இவர் பிளான் பண்ணி என்ன வந்து இந்த மாதிரி மாட்ட விட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனா பவுல் வந்து கொஞ்சம் கூட அது வந்து யோசிக்கவே இல்லை. பவுலும் சீலா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அவர்கள் எவ்வளவு காயம் இருந்திருக்கும், அந்த காயத்திலையும் அவர்கள் வந்து ரத்தம் வந்துட்டு இருக்கு, அந்த காயத்திலையும் சங்கிலி போட்டு கட்டியிருக்காங்க, காலெல்லாம் கட்டி வச்சுட்டாங்க. இப்ப அவங்க அந்த துதித்து பாடுறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் அவங்களுக்கு வந்து இது எதுவுமே இல்ல. அவங்களுக்கு வந்து சந்தோஷம். இப்ப நம்ம எப்ப துதித்து பாடுவோம், கர்த்தர் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தா நம்ம துதித்து பாடுவோம். இப்ப அவங்களுடைய சந்தோஷத்துக்கான அந்த ஒரு சோர்ஸே போயிடுச்சு, அவங்களுக்கு இருந்த நம்பிக்கை எல்லாமே அற்று போயிடுச்சு. இப்ப அவங்க ஜெயில இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கிறாங்க. இப்ப அந்த ஜெயில இருந்து அவங்களால தப்பிச்சு போகவே முடியாது, ஏன்னா கை கால் எல்லாம் ஃபுல்லா கட்டி போட்டாங்க. அவர்கள் வந்து உடல்னாலே ரொம்ப வந்து அடிக்கப்பட்டிருக்கிறாங்க, ரொம்ப வலி வேதனை அவங்களுக்கு வந்து இருக்குது. இப்ப அவங்க வெளியில இருந்து அவங்களுக்கு எந்த விதமான சோர்ஸுமே அவங்க வந்து சந்தோஷப்படுத்தவே முடியாது. அப்ப பவுல் என்ன பண்றாரு, அவருக்குள்ள இருந்து அவர் வந்து என்கரேஜ் பண்றாரு. என்னன்னு சொல்லிட்டு அவர்கள் ரெண்டு பேரும் கர்த்தரை வந்து பாட ஆரம்பிக்கிறார்கள். எப்படி இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில பவுலாலையும் சீலாவாலையும் தேவனை வந்து துதித்து பாட முடியுது? நிச்சயமா யாராலையுமே முடியாது இல்லையா? அப்போ கர்த்தர் இன்றைக்கும் நம்ம வந்து ஒரு கஷ்டத்தின் மத்தியில நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா கஷ்டத்தின் மத்தியில நம்ம வந்து கர்த்தரை துதித்து போகணும். ஏன்னா நம்ம வெளியில எந்த விதமான சோர்ஸும் நம்மளுடைய சந்தோஷத்தை நம்ம வந்து தேடக்கூடாது, கர்த்தருக்குள்ளதான் நம்மளுடைய சந்தோஷத்தை நம்ம வந்து தேட வேண்டும்.